வணக்கம் நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் டைம் செய்திகளுடன். யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் குடும்பத்துடன் தற்கொலை. யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர், அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் அவர்களது வீட்டில் சடலங்களாக மீட்கப்பட்டதாக பொலிசார் தெரிவித்தனர். யட்டிநுவர, யஹலதென்ன பகுதியில் அமைந்துள்ள எதிர்க்கட்சி தலைவரின் வீட்டில் இந்த சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பொலிசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் வயது ஐம்பத்திரண்டு, அவரது மனைவி வயது நாற்பத்து நான்கு மற்றும் அவர்களது மகள் வயது பதினேழு என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையிலும், அவரது மனைவி மற்றும் மகளின் சடலங்கள் வீட்டின் அறைகளில் இருந்தும் கண்டுபிடிக்கப்பட்டதாக பொலிசார் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து பேராதனை பொலிசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் சிலோன் டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி வணக்கம்.